சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான காணொலி மூலமாக சந்தித்திருக்கின்றோம். உலக மக்களை உலுக்கும் மூன்றாம் உலகப் போரை நோக்கி உலகம் நகர்கின்றதோ என எண்ணும் வகையில் பல சம்பவங்கள் உலகில் தொடர்ச்சியாக நடந்து வருகின்றன. ஆஸ்திரியாவுக்கு ஆதரவாக ஜெர்மனி களமிறங்கு, சேர்பியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா களமிறங்கு, பின்னர் பிரான்ஸ், பிரித்தானியா, கனடா என வரிசையாக தத்தம் நட்பு நாடுகளுக்காக களமிறங்கு. அப்படித்தான் முதல் உலகப் போரை துவங்கியது. அதாவது ஒரு நாட்டுக்கு ஆதரவாக அதன் நட்பு நாடு கைகோர்க்கு போர் வலுவாகிக் கொண்டே சென்றது. அதே போன்றதொரு சூழல் தற்போது மெல்ல உருவாகிக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதைத் தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவாக சில நாடுகள் உதவிகள் செய்து வருகின்றன. அதனைத் தொடர்ந்து சீனா ரஷ்யாவுடன் கைகோர்க்க உலகம் கொஞ்சம் அதிர்ந்தது. சீனா வெளிப்படையாக ரஷ்யாவிற்கு உதவவில்லை என்றாலும் உக்ரைன் ஊடுருவலை அந்த நாடு கண்டிக்கவே இல்லை. அதனைத் தொடர்ந்து ஈரான் ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் அனுப்பியுள்ளதாக வெளியான செய்தி பதற்றத்தை அதிகரித்துள்ளது. எல்லாவற்றிற்கும் மேல் தற்போது வடகொரிய ஜனாதிபதியான கிம் ஜாங் உன் ரஷ்ய பாதுகாப்புத்துறை அலுவலரான செர்ஜி சோய்குவை சந்தித்துள்ள விடயம் மேற்கத்திய நாடுகளுக்கு கிலியை ஏற்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளது. அமெரிக்கா, உக்ரைன் முதலான பல நாடுகள் கிம் உக்ரைன் ஊடுருவல் விடயத்தில் ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் வழங்கி உதவுவதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிற்கு எதிரான நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளிக்கும் என்றால் விளாடிமிர் புதினின் திட்டம் என்ன என்பது குறித்து நிபுணர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்துள்ளனர். பெரும்பாலும் விளாடிமிர் புதின் தனது கோபத்தை பிரித்தானியாவுக்கு எதிராக திருப்புவார் என்றே நிபுணர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி தனது நோக்கத்தை காட்ட அணுகுண்டு சோதனை நடத்துவதும் புடினின் திட்டமாக இருக்கலாம் என்றே கூறுகின்றனர். ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்காவின் ATACMS அல்லது பிரித்தானியாவின் ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணைகளை பயன்படுத்தும் அனுமதி அளிக்க வேண்டுமா என்பது தொடர்பிலும் உக்ரைன் தொடர்பில் கிழக்கு மேற்கு பதட்டங்கள் ஒரு புதிய மற்றும் ஆபத்தான கட்டணத்திற்கு நகர்வது குறித்தும் பிரித்தானிய பிரதமர் சர்கை ஸ்டாமரும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் வெள்ளிக்கிழமை சந்தித்து பேசியுள்ளதை குறிப்பிடுகின்றனர். முன்னதாக இவ்வாறானதொரு முடிவு எட்டப்படும் என்றால் அது ரஷ்யாவிற்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் போரிடுவதற்கு நிகரானது என்று புடின் கடந்த வியாழக்கிழமை எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இந்த விவகாரத்தில் உரிய பதிலளிக்கப்படும் என்று புடின் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை லண்டனில் உள்ள ரஷ்ய தூதரகம் மூடப்பட வாய்ப்பு உள்ளதுடன் ரஷ்யா அருகே அமைந்துள்ள பிரித்தானிய ராணுவ தளபாடங்கள் தாக்குதலுக்கு இலக்காகலாம் என்று கூறுகின்றனர். அத்துடன் ஸ்ட்ரோம் ஷேடோ ஏவுகணைகளுடன் ருமேனியா மற்றும் போலந்தில் தரையிறங்கும் விமானங்களும் ரஷ்யாவின் இலக்காக மாறலாம் என்றும் கூறுகின்றனர். இவ்வாறான பதற்றங்களுக்கு மத்தியில் விளாடிமிர் புடின் தொடர்பில் நன்கு தெரிந்து வைத்திருக்கும் மேற்கத்திய நாடுகள் உக்ரைன் ஆதரவாக தவறான முடிவெடுக்க வாய்ப்பில்லை என்று தெரிவிக்கின்றனர்.
இதனைத் தொடர்ந்து பிரித்தானியா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கிய சம்பவம் பெரும் எரிச்சலை ரஷ்யாவிற்கு ஏற்படுத்தியுள்ள நிலையில் 6 பிரித்தானிய தூதரக அதிகாரிகளை ரஷ்யாவிலிருந்து வெளியேற்றியுள்ளதாக அந்த நாடு தெரிவித்துள்ளன. ரஷ்யாவின் இந்த செயலை பழிக்கு பழிவாங்கும் நடவடிக்கை என பிரித்தானியா விமர்சித்துள்ளது. ரஷ்யாவின் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என்று பிரித்தானிய வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறியுள்ளார். இதன்படி ரஷ்ய தலைநகரான மாஸ்கோவில் இருக்கும் 6 பிரித்தானிய தூதரக அதிகாரிகள் உக்ரைனில் நிலவும் போர் சூழலை தீவிரமாக்க உதவியதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. அதற்கு ஆதாரமாக ஆவணங்கள் ரஷ்ய உளவுத்துறைக்கு கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ள அந்த நாடு அதன் பேரிலேயே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் மே மாதத்தில் பிரித்தானியா உளவு குற்றம் சாட்டி ரஷ்ய தூதரக அதிகாரி ஒருவரை வெளியேற்றியது. அதற்கு பழிக்கு பழி வாங்கவே பிரித்தானிய தூதரக அதிகாரிகளை ரஷ்யா வெளியேற்றியுள்ளதாக பிரித்தானியா தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி ஃபஹத் ஷஹூர் இஸ்ரேல் ராணுவத்தினால் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக கடந்த ஆகஸ்ட் 25ஆம் தேதி இஸ்ரேல் மீது குறுகிய நேரத்தில் 300க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை இஸ்ரேலின் அயன்டோம்கள் தடுக்கும் பணியில் ஈடுபட்டன. இருப்பினும் ஹிஸ்புல்லா அனுப்பிய 6 ஆளில்லா விமானங்கள் எந்த இடையூறுமின்றி டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலின் ராணுவ உளவு பிரிவை தாக்கியது. அப்போது ஏற்பட்ட சேதங்களை இஸ்ரேல் வெளியிடவில்லை. இந்த நிலையில் ஐரோப்பிய உளவு அமைப்புகள் வெளியிட்டதாக கூறி ஈரான் மற்றும் லெபனான் ஊடகங்கள் முக்கிய தகவல்களை அறிவித்துள்ளன. இதன்படி கிஸ்புல்லாவின் தாக்குதலில் 22 இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதோடு 74 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிஸ்புல்லா தாக்கிய இஸ்ரேலின் உளவு அமைப்பு மிகவும் முக்கியமான ரகசியங்கள் பேணப்பட்டு வரும் உளவு அமைப்பாகும். இங்குதான் சைபர் இன்டெலிஜென்ட், மிலிட்டரி இன்டெலிஜென்ட், பாதுகாப்புத்துறை இன்டெலிஜென்ட் உள்ளிட்ட பல வேலைகளை இந்த அமைப்பு மேற்கொள்வதாக அதிகாரப்பூர்வ இணையதளம் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்த ராணுவ உளவு அமைப்பின் தலைவர் மேஜர் ஜெனரல் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ஆனால் அதற்கான காரணத்தை அவர் வேறு விதமாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது அக்டோபர் 7 தாக்குதலை முன்கூட்டியே தடுக்க தவறிவிட்டதற்காக குறிப்பிட்டார். ஆனால் ஈரான் மாற்று லெபனான் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள புதிய தகவல் இஸ்ரேல் ஊடகங்களையும் இஸ்ரேல் அரசியல் பிரமுகர்களையும் உலுக்கியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் ராணுவ தலைமை தளபதி ஹாலேவியும் எதிர்வரும் டிசம்பர் மாதத்துடன் பதவி விலகுவார் என இஸ்ரேல் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ள நிலையில் ராணுவம் அந்த செய்தியை மறுத்துள்ளது. ஒட்டுமொத்தத்தில் தடுமாற்றமான நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளது. இனி வரும் நிலைமைகளை இஸ்ரேல் எவ்வாறு சமாளிக்கப் போகின்றது என்பது குறித்து சந்தேகம் பெருமளவில் எழுந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் கிஸ்புல்லாவிற்கு இடையிலான தினசரி யுத்த நடவடிக்கையில் இஸ்ரேலிய ராணுவம் கிஸ்புல்லாவின் முக்கிய தளங்களை குறிவைத்ததாக கூறுகின்றது. தெற்கு லெபனானில் உள்ள கிஸ்புல்லா தளத்தின் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டு வீசி தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இது ஹார்ப் ரோமன் பகுதியில் உள்ள கெஸ்புல்லா ராணுவ கட்டமைப்பையும் தெற்கு லெபனானின் பல பகுதிகளையும் பீரங்கி தாக்குதலால் தாக்கியது. தெற்கு லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேல் மீது இன்று மொத்தம் 55 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் சில இடைமறிக்கப்பட்டன மற்றும் பெரும்பாலானவை திறந்த பகுதிகளில் விழுந்தன. இந்த தாக்குதலில் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளது. இதன்படி வடக்கு காசா மீது இஸ்ரேல் நடத்திய செல் தாக்குதலில் பல உயிர்கள் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கான் யூனிஸிற்கு மேற்கே அல் மவாசி பகுதியில் இடம்பெயர்ந்து மக்களுக்கான கூடாரத்தின் மீது இஸ்ரேலிய செல் தாக்குதலில் ஒரு பாலஸ்தீனியர் கொல்லப்பட்டதோடு 6 பேர் காயமடைந்தனர். இந்த செல் தாக்குதலால் பல கூடாரங்களில் தீயும் ஏற்பட்டது. மத்திய காசாவில் உள்ள நுசிராத் முகாமுக்கு வடமேற்கே உள்ள வீட்டை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டனர். இந்த சோதனையில் பல குழந்தைகள் காயமடைந்தனர். வடக்கு காசாவில் ஜபாலியா முகாமில் உள்ள மழலையர் பள்ளியை இஸ்ரேலிய படைகள் குறிவைத்ததில் பலர் காயமடைந்தனர். இந்த செல் தாக்குதல் கட்டடங்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. காசாவில் உள்ள பாலஸ்தீனிய சுகாதார அமைச்சின் தலைமை இயக்குநர் அல் ஜசீராவிடம் காசாவில் உள்ள மருத்துவமனைகளுக்கான மருத்துவ பொருட்களில் 83% கிடைக்கவில்லை என்றும் அத்தியாவசிய மருந்துகளில் 60% கையிருப்பு முற்றிலும் தீர்ந்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். காசா நகருக்கு கிழக்கே உள்ள பஸ்டன் குடும்பத்தின் வீட்டை இஸ்ரேலிய படைகள் குறிவைத்ததை அடுத்து சிவில் பாதுகாப்பு குழுக்கள் பல உடல்களை மீட்டனர். இந்த தாக்குதலில் 3 குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் உட்பட 6 பேர் உயிரிழந்ததாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.